ஏண்டா இவங்க தான் ஆட்சி சரியாக இருக்குது, சூப்பராக இருக்குதுன்றாங்க, அப்புறம் எதுக்கே நமக்கு வந்து அதை தராங்க இதை தராங்கன்னு ஜனங்க யோசிக்கணும். ஓட்டுங்கிறது நீ வாங்கினதா, உங்கள் அப்பா வாங்கினதா, உங்கள் தாத்தா வாங்கினதா? இந்தியாவின் சட்டம் இயற்றிய அம்பேத்கர் வாங்கி கொடுத்தது ஓட்டு. கடைக்கோடியில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிற்கிற எனக்கும் ஒரு ஓட்டு தான். இந்தியாவின் முதன்மை பணக்காரராக இருக்கிற, இல்லை ஆட்சி இந்தியாவின் தலைமை அமைச்சராக இருக்கிற ஒருத்தருக்கும் அந்த ஒரு ஓட்டு தான். அப்போ அந்த ஓட்டு எவ்வளவு முக்கியமானது. அவரே வந்து சாலட்டோட நான் பறையன் அப்படின்னு எழுதி எந்த வீதிகள் போகக்கூடாது என்று மறித்தார்களோ, சட்டம் இருந்ததோ, அதே வீதிகளை முன்னாடியாக போய் காட்டினார். சார் நாங்கள் போகிறோம் வந்து சொல்கிறோண்ணே, ஏதோ காசு கொடுக்க வராங்களாண்ணே, இட்லி குண்டான் கொடுக்க வராங்களாண்ணே, கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துருங்கண்ணே, அவங்க போன பிறகு ஊருக்குள்ளே வாங்க. காசு கொடுக்குறான் தெரியுமா ஓட்டுக்கு, அவனை ஒரு 50 பேரை பிடிச்சி ஜெயிலில் போகணும். ஓட்டுக்கு காசு வாங்குறான் தெரியுமா, அவனை ஒரு 100 பேரை பிடிச்சி ஜெயிலில் போகணும் சார். இல்லை இதில் ஒரு 50, இதில் ஒரு 50, 2 பேரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டோம்னா இதுக்கு ஒரு தீர்வு வரும் சார். சாட்டை திருமுருகன் எனக்கு உயிர் பயம் காட்டினார்கள், என்னை கொல்வதற்கான 3 முறை சதி நடந்ததா சொல்றார், அவரே சொல்றார். சீமான் வந்து கலைஞரை பற்றி பேசுகிறாரு, நீ வந்து அந்த அரசியலை பற்றி பேசுகிறாரு. அப்போது கலைஞருடைய ஆட்கள் சீமான் பேசுகிற அரசியலை பற்றி தானே பேசணும். ஆனால் பெரிய மனுஷன்லாம் விஜயலட்சுமி பற்றி பேசுன்றான்.
பல விஷயங்கள், ஆம்ஸ்ட்ராங் கொலை சமீபத்தில் நடந்தது, கள்ளக்குறிச்சி சம்பவம் அப்படின்னு தமிழக அரசுல நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் நீங்கள் குரல் கொடுத்துட்டே இருந்தீங்க. இதே சமயத்தில் தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் நடந்தது. வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் அதிக வாக்கு வித்தியாசத்தில். அதுக்கு முதல்வர் அவர் தரப்புல சரி, கூட்டணி கட்சியிலேருந்தும் சொல்கிறாங்க, எவ்வளவோ பொய் பிரச்சாரம் எங்களை எதிர்த்து பண்ணாங்க, இன்னைக்கு நாங்கள் வெற்றி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க அந்த கருத்தை?
நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்குது, அது கொஞ்சம் கொச்சையாக தான் இருக்கும், இருந்தாலும் இயல்பாக எல்லோரும் பேசுகிற பழமொழி தான். ரோடுக்காரங்களோட போனாங்கன்னா ஒரு 2 நாளைக்கு காரம் ருசியாக குழம்பு சாப்பிட்லாம் அப்படின்னு எங்கள் பக்கம்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது எக்கேடு கேட்டால் எனக்கு என்னடா, பக்கத்து வீட்டில் சாவு விழுந்துருக்கும், இவன் பாட்டு சாப்பாடு சாப்பிட்டு இருப்பான். அதோட அர்த்தம் தான் அது.
ம்.
ஊர் எக்கேடு கேட்டால் எனக்கு என்னடா, என் வீட்டில் வந்து அடுப்பு எரியுதா, என் வீட்டில் குழம்பு கருவாட்டு குழம்புக்குதா அப்படின்னு பார்க்குற நிலையில தான் இருக்கிறதா ஒரு பழமொழி சொல்லப்படும். இல்லை எருமாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி ஜனங்க இருக்கிறாங்கன்னு டீசெண்டாக கூட சொல்லிங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாமல். அப்போது இதே வந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணம் நடைபெறுது. விழுப்புரத்தில் குடிக்கிறானே, இதே விக்கிரவாண்டியில் குடிக்கிறானே, அது கூட இதை மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போது அண்ணாமலை பேசுகிறார், நாம் தமிழர் பேசுகிறாங்க, இந்த நாட்டில் என்னென்ன அவலங்கள் நடக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. திமுக என்ன பேசுது? எங்கள் ஆட்சி சிறப்பாக இருக்குது, நீங்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா இந்த ஆட்சிக்கு நீங்கள் வந்து அங்கீகாரம் கொடுத்த மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு சொன்னதோடு நிற்காம பல விஷயங்களை செஞ்சதாக சொல்கிறாங்க. ஏண்டா இவங்க தான் ஆட்சி சரியாக இருக்குது, சூப்பராக இருக்குதுன்றாங்க, அப்புறம் எதுக்கே நமக்கு வந்து அதை தராங்க இதை தராங்கன்னு ஜனங்க யோசிக்கணும்ல. ஓட்டுங்கிறது நீ வாங்கினதா, உங்கள் அப்பா வாங்கினதா, உங்கள் தாத்தா வாங்கினதா? இந்தியாவின் சட்டம் இயற்றிய அம்பேத்கர் வாங்கி கொடுத்தது ஓட்டு. சொத்து வரி கட்டுறவனும் வசதியானவன் மட்டுமே, படித்தவனு மட்டுமே ஓட்டு போடணுன்ற நிலை இருந்தபோது ஏழை எளிய மக்களும் ஓட்டு போடணுன்ற உரிமையை அம்பேத்கர் தான் வாங்கி தரார். நீ உனக்கு ஒரு ஓட்டு, நீ ஒரு ஓட்டை, ஒரு உதாரணத்துக்கு ஒரு தொகுதியில் ஒருத்தன் ஒரு ஓட்டை ஒரு 500 ரூபாய்க்கு விற்கிறான்னு வைங்க. இப்போது அம்பானி கிட்ட பல ஆயிரம் கோடி இருக்குது. அம்பானி என்கிட்ட இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, நான் 2 ஓட்டு போடுறேன்னு சொல்ல முடியுமா? பிரதமர் சொல்ல முடியுமா? சிஎம் சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் ஒரு ஓட்டு தானே. கடைக்கோடியில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிற்கிற எனக்கும் ஒரு ஓட்டு தான். இந்தியாவின் முதன்மை பணக்காரராக இருக்கிற, இல்லை ஆட்சி இந்தியாவின் தலைமை அமைச்சராக இருக்கிற ஒருத்தருக்கும் அந்த ஒரு ஓட்டு தான். அப்போ அந்த ஓட்டு எவ்வளோ முக்கியமானது. அதை போய் இது ஒரு சேலைக்கு ஒரு 500, 1000, 2000, 3000, அதிகபட்சம் 5000 இப்படி விற்கிறோம்ல. ஆனால் உங்களுக்கு அது பெரிய காசு தான். ஒரு ஓட்டுக்கு 2000னா ஒரு வீட்டில் 5 பேர் இருந்தாங்கன்னா 10,000 ரூபா. 10,000 ரூபாங்கிறது ஒரு பெரிய காசு தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த 10,000 நமக்கு எப்படி பெரிய காசாச்சு? யாரால் அந்த காசு பெரிய காசாச்சு? ஒரு தொகுதியில் இன்னைக்கு சொல்கிறாங்க 50 கோடி, 100 கோடி, 200 கோடி எல்லாம் சொல்கிறாங்களா சாதாரணமாக. அப்போது 200 கோடி அவனுக்கு எப்படி சிறிய காசாச்சு
250 கோடி விக்கிரவாண்டியில் செலவு பண்ணியிருக்கிறதாக சொல்றாங்க.
சொல்கிறாங்க. அப்போது எனக்கு 10,000 பெரிய காசாக இருக்குது, அவனுக்கு அது 100 கோடி, 200 கோடி, 250 கோடி சின்ன காசாக இருக்குது ஒரு தொகுதிக்கு. இந்த நிலையை நாம் உணரணும்ல. எங்கேயாவது கூப்பிட்டான்னா ஏதாவது ஒரு கோட்டை கொடுப்பானா, ஒரு லுங்கி கொடுப்பானா, ஒரு வேஷ்டி கொடுப்பானா அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே வேஷ்டி இல்லாமல் இருக்கலாம். எனக்கு வீட்டில் ஒரு 4 வேஷ்டி இருக்கும், அந்த 4 வேஷ்டி கிழிஞ்சிருக்கும். நீ ஒரு வேஷ்டி புது வேஷ்டி கட்டினா ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போனால் அந்த வேஷ்டி கட்டு போவேன். ஆனால் என் வீட்டில் இருக்கிற 4 வேஷ்டி கிழிஞ்சதுக்கு யார் காரணம்? நான் புதுசாக ஒரு வேஷ்டி வாங்க முடியாத நிலைமைக்கு ஆளானதுக்கு யார் காரணம்? அவன் கொடுக்குற வேஷ்டி எனக்கு வந்து ஒரு விசேஷத்துக்கு போனால் கட்டி போகலான்னு தோணுது இல்லை. என் வீட்டில் இருக்கிற வேட்டி கிழிஞ்சதுக்கு யார் காரணம்? என்னால் ஒரு மாற்று வேட்டி வாங்க முடியாத நிலைக்கு யார் காரணம்? அப்படிங்கிறத மக்கள் யோசிக்கணும்ல. நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு குறை சொல்லலை, இதுதான் எதேச்சியான நிலை. அப்போது இது புரியாமல் ஓட்டுக்கு காசை வாங்கின்னு ஓட்ட போகிறோம் சார். நான் வந்து ஒரு தடவை விளாத்திக்குளத்தில் ஒரு பை எலெக்ஷன், அதில் ஒரு பரிசாட்சியமாக நம்ம நிற்போம் அப்படின்னு ஒரு தம்பியை போட்டு, முத்து பண்ணு ஒரு தம்பியை போட்டு, பறையர் ஓட்டு பறையருக்கே, இது வந்து வேற எவனும் கேட்டாத ஓட்ட போட்டு போகிறதுன்னு வச்சுக்க, ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், நம்மால் எவ்வளோ பேர் இருக்கிறான், என்ன தான் ஓட்டு வருது, எத்தனை பேர் இந்த நினைவில் இருக்கிறான்.
ம்
சரி நம்மால் தானே ஒரு ஓட்டு ஒரு தடவை போடுவோம்ப்பா, இடைத்தேர்தலில் ஒரு ஓட்டு போடுவோம்ப்பா, நான் மன்னனுக்கு போடுவேன், ரெட்டமலை சீனிவாசனை பெருசாக போட்டு வச்சிருக்காரு, அந்த மனுஷனுக்காக ஒன்று போடுவான். இன்றைக்கு நாங்கள் எதையெல்லாம் அனுபவிக்கிறோமோ, எந்த அரசு சலுகையை அரசின் வாயிலாக நாங்கள் அனுபவிக்கிறோமோ அதையெல்லாம் முதன் முதலாக பெற்று தந்தவர் ரெட்டைமலை சீனிவாசன். அந்த மனுஷன் இல்லைன்னா இது தொடங்கி இருக்காது. அம்பேத்கரால் வந்து அது நிறைவேற்றப்பட்டது இல்லை, அம்பேத்கர் சட்டத்தின் வாயிலாக அரசாட்சியின் வாயிலாக பல விஷயங்களை செஞ்சார். ஆனால் ஆரம்பத்தில் அம்பேத்கர் குழந்தையாக, ஒரு வயது குழந்தையாக இருக்கிற போது இங்கே ரெட்டைமலை சீனிவாசன் வந்து பஞ்சம் நிலையம் வாங்கி தரார். இன்றைக்கி இருக்கிற கார்ப்பரேஷன் பள்ளிகளை வந்து ரெட்டைமலை சீனிவாசன் தான் தொடங்க வைக்கிறார். வந்து இந்த பட்டியல் சமூக மக்கள் பொது வெளியில் பயன்படுத்தக்கூடாது என்பதை நம்ம சென்னை மாகாணத்தை சட்டப்பேரவையில் சட்டம் நிறைவேற்றியது இல்லாமல் அவரே வந்து சாரட்டோட நான் பறையன் அப்படின்னு எழுதி எந்த வீதிகள் போகக்கூடாது என்று மறித்தார்களோ, சட்டம் இருந்ததோ அதே வீதிகளை முன்னாடியாக போய் காட்டினார். இங்கே இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டிக்கு சான்சலராக 10 வருஷம் இருந்திருக்கார், செனட் உறுப்பினராக 10 வருடங்கள் இருந்திருக்கிறார். வெள்ளைக்காரனுக்கு முதல்ல நீ ஆட்சி செய்கிற உன் இந்தியாவில் ஒரு பகுதி மக்கள் தீண்டத்தகாத மக்களாக நடத்தப்படுகிறார்கள், உன் ஆட்சி என்ன ஆட்சின்னு வெள்ளைக்காரனுக்கு வந்து தீண்டாமை புரிய வைக்கிறார். அப்போது நாங்கள் வந்து எங்களை ஆள்பவர்களை நாங்களே தேர்ந்தெடுத்துக்கணும். ரெட்டை ஓட்டு உரிமை வாங்கி வர்றார். 2 ஓட்டு கேட்டது ஒரு ரெட்டைமலை சீனிவாசன் தான். அதன் அடிப்படையில் தான் பிரிட்டிஷ்காரர்கள் சரி 2 ஓட்டை எங்களுக்கு தந்தாங்க. அப்பெல்லாம் சிறப்பு மிக்க ரெட்டைமலை சீனிவாசன். பல பேர் கோமணம் கட்டினப்போ கோட்டு சூட்டு போட்ட ரெட்டைமலை சீனிவாசனை அந்த நோட்டீஸில் போடுறோம் சார் பெருசாக. சப்போஸ் இவன் ஓட்டு இவன் தேர்தல் முடிஞ்ச பிறகு இது நோட்டீஸை கீழே போடாமல் ரெட்டைமலை சீனிவாசனாவது வீட்டில் ஒட்டி வச்சுக்கிட்டோம், அதுக்காகவாது இது பயன்பட்டுன்னு போடுறோம் சார்.
அதுக்காகவாவது
சார் நாங்கள் போகிறோம் வந்து சொல்கிறோண்ணே, ஏதோ காசு கொடுக்க வராங்களாண்ணே, இட்லி குண்டான் கொடுக்க வராங்களாண்ணே, கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துருங்கண்ணே, அவங்க போன பிறகு ஊருக்குள்ளே வாங்கண்ணே. யார் சொல்கிறான்? என் சொந்த சமூகம் சொல்லு. நம்ம அண்ணனை இந்த சமூகத்தின் பிரதிநிதியாக நிற்கிறவனை, ஒரு பறையர்ன்ற பேரில் ஓட்டு கேட்டு வரவனை, இந்த சமூகத்துக்கு ஏதாவது இப்போ ஒரு அட்ராசிட்டி நடக்குது சார், பல பேர் பேசுவாங்க. ஒரு அட்ராசிட்டி நடந்தால் அண்ணன்ற பேரில் தம்பின்ற பேரில் இந்த அம்பேத்கர் இயக்கம் நடத்துகிறவங்க தான் போய் முதல்ல போய் நிற்போம். அஜித், விஜய், அவன் இவன் எவனும் வரமாட்டான். ஈவன் வந்து பெரிய கட்சிகள் கூட ஒரு மேம்போக்காக ஒரு அறிக்கையை சொல்லலாமே தவிர அது கேள்விப்பட்டோன்னே ஐயோ என்னாச்சு நம்மளுக்கா, யார் அவன், இப்போ ஒரு மர்டர் ஆகுது அப்படின்னு எப்பா யார்ப்பா அது, நம்மளுங்களா யாராவதாப்பா? நாங்கள் அது தப்புன்னு கூட மற்றவங்களாம் எடுத்துக்கணும் சார்.
ம் ம்
ஒரு ஊரில் ஒரு தகராறு, ஒரு படுகொலை நடக்குது, ஒரு அட்ராசிட்டி நடக்குதுன்னா ஏம்பா நம்ம ஆளுங்களாப்பா அப்படின்னு தான் நான்லாம் முதல்ல கேட்பேன்.
உடனே களத்தில் போகிறதும்
ஆமாம், அதாவது யாருக்கு நடந்தாலும் அது வருந்தத்தக்கது. நமக்கு நடந்தால் நம்மளுக்கு கேட்கறதுக்கு ஆள் இருக்கா, நம்ம தான் முதல்ல அதை போய் பார்க்கணுன்ற எண்ணம் கொண்டவர் நாங்கள். எங்களை இட்லி குண்டம் கொடுத்த பிறகு வானா அப்படின்னு சொல்கிறான்ல. அப்போ இந்த முதல்ல சொன்னல ஒரு பழமொழி, அதை இதில் மேட்ச் பண்ணி பார்க்கலாம்ல, சரியாக தானே இருக்குது. அந்த மாதிரி நிலையில் மக்கள் இருக்கிறாங்க சார். சார் காசு கொடுக்குறான் தெரியுமா ஓட்டுக்கு, அவனை ஒரு 50 பேரை பிடிச்சி ஜெயிலில் போடணும். ஓட்டுக்கு காசு வாங்குறான் தெரியுமா, அவனை ஒரு 100 பேரை பிடிச்சி ஜெயிலில் போடணும் சார். இல்லை ஒரு இதில் ஒரு 50, இதில் ஒரு 50, ரெண்டு பேரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டோம்னா இதுக்கு ஒரு தீர்வு வரும் சார். அது வரை கொடுக்குறவனும் நிறுத்த மாட்டான், வாங்குறவனும் நிறுத்த மாட்டான். அப்படி இருக்கிற போது இன்றைக்கு சாதாரணமாக ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு இடைத்தேர்தலில் சாதாரணமாக ஒரு சட்டமன்ற தொகுதியில் நிற்கிறோன்னா 20லேருந்து 25 கோடி செலவாகுதுன்னு கணக்கு சொல்கிறாங்க
குறைஞ்சபட்சம்.
குறைஞ்சபட்சம். அப்போ 25 கோடி ரூபாய் செலவு பண்ணவன் குறைஞ்சது ஒரு 50 கோடியாவது சம்பாதிக்கணும்னு பார்ப்பான்ல. அப்போது 25 கோடி எப்படி செலவாகுது? அவன் கட்சிக்காரன் சரக்கு போகிறது, பிரியாணி திங்கிறது, போகிறது வர்றது விட்ருங்க. அதில் ஓட்டுக்குன்னு காசு கொடுக்கணும், ஒரு ஓட்டுக்கு இவ்வளோன்னு ஒரு தீர்மானம் பண்ணியிருப்பானுல்ல, கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருப்பான்ல. அப்போ அதை வாங்குறதால தானே இது நடக்குது. நீ வாங்காமல் இருந்தீங்கன்னா இருக்க மாட்டேன், இவனும் கொடுக்காம இருக்க மாட்டான், ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொடுப்பான். அதால் வாங்குறவனையும் பிடிக்கணும், கொடுக்குறவனையும் பிடிச்சோம்னா கொஞ்சம் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். நீங்கள் ஏம்பா அவன் கொடுக்குறவன் கொடுத்தா ஜனங்க நீங்கள் ஏன் வாங்குறீங்க அப்படின்னு மக்கள் மேலே குறை சொல்கிறான். நான் தான் முன்னாடி சொன்னேன்ல, உனக்கு 200 கோடி பெரிய காசு இல்லை, எனக்கு ஓட்டுக்கு ஒரு 500 கொடுத்தா கூட என் வீட்டில் 5 ஓட்டு இருந்தால் 2500 ரூபா, பிள்ளைக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம், தண்டல் கட்டலாம், ஒரு 4 நாளைக்கு கறி குழம்பு சாப்பிட்லாம், நல்ல கஞ்சி குடிக்கலாம் அப்படின்னு நான் இருக்கிறேன் இயல்பா.
ஒரு தண்டல் கட்டலாம்,
அதால் இது ரெண்டு பக்கமும் நடவடிக்கை எடுத்தால் சார் இதுக்கு தீர்வு வரும். அப்போ தான் வந்து ஒரிஜினலாக தேர்தல் நல்லபடியாக நடக்கும். அப்படி இல்லைன்னா யாரெல்லாம் காசு வச்சுக்கிறாங்களோ அவங்க ஈஸியாக ஜெயிப்பாங்க. சித்தாந்தம்லாம் உடனடியாக எடுபடாது. சித்தாந்தங்கிறது நாம் இந்த திராவிட சித்தாந்தம் நம்ம தலையில் ஊறி போய் என் கையை நேராக அந்த சின்னத்தில் தான் போய் குத்துன்ற அளவுலாம் இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் எப்போ மேலே போய் அடுத்து ஒரு இளைஞர் பட்டாளம் வந்து மாறி அது வரதுக்கு இன்னும் 10-20 வருஷம் ஆகிடும். அது வரைக்கும் திராவிடத்தை எவனாலும் வீழ்த்த முடியாது, திராவிடம் தான் இந்த மண்ணின் அரசியல்னு இங்கே பீத்திக்கிறதுக்கு பல பேர் இருக்கத்தான் செய்வோம்.
அதால் மாற்றம் வந்து ரெண்டு பக்கம் வரணும். அந்த மாற்றத்தை ஏற்படுவதற்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கையும் தமிழகத்தில் உடனடியாக தேவைப்படுது.
சாட்டை துரைமுருகன் அவர்கள் நிறைய விஷயங்கள்ல எதிர்த்து பேசி வந்தார். சேர்த்து சவுக்கு சங்கர் அவர்கள் எப்படி பேசி வந்தாரோ இன்னைக்கு அதே மாதிரி தான் இவர் தான் எதிர்த்து பேசிட்டு வர்றார். திடீர்னு கைது செய்யப்படுகிறார், அன்னைக்கே விடுதலை ஆகிறார். அதெல்லாம் கூட பெரிய சந்தேகம் இல்லை, கைது செய்யறதெல்லாம் நடவடிக்கை ஒன்றும் ரெகுலராக நடக்கிறதா. ஆனால் அவர் கார் மீது வேறொரு வாகனம் மோதி விபத்து ஏற்படுத்த முயற்சி செய்ததெல்லாம் சொல்லப்படுது. இதில் ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
இல்லை, கார் வந்து அது ஏதோ டோலில் நின்றுது, வந்து முன்னாடி ஒரு வாகனம் இருந்தது, பிரேக் போட்ட உடனே பின்னாடி வந்து இடிச்சதாக சொல்கிறாங்க. பட் வெளியிலேருந்து நம்ம வந்து இல்லை இல்லை இது இயல்பாக நடந்திருக்கலாம்னு சொல்லலாம், இல்லை இல்லை இது கொலை முயற்சியாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்லலாம், இல்லை உயிர் பயம் காட்டினாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் அதில் பயணப்பட்ட சாட்டை திருமுகன் எனக்கு உயிர் பயம் காட்டினார்கள், என்னை கொல்வதற்கான 3 முறை சதி நடந்ததா சொல்கிறார், அவரே சொல்கிறார். அதால் நம்ம வந்து அதை தீர விசாரணை பண்ணி தான் அதை சொல்லணும். ஏன்னா அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம வந்து இல்லை அப்போல்லாம் இல்லை வந்து கருத்தை நாங்கள் கருத்தால் எதிர்கொள்வோம் அப்படிலாம் இங்கே இல்லையே. சீமான் வந்து கலைஞரை பற்றி பேசுகிறாரு, நீ வந்து அந்த அரசியலை பற்றி பேசுகிறாரு. அப்போது கலைஞருடைய ஆட்கள் சீமான் பேசுகிற அரசியலை பற்றி தானே பேசணும். ஆனால் பெரிய மனுஷன்லாம் விஜயலட்சுமி பற்றி பேசுன்றான். அப்போ இவர்கள் எந்த அளவுக்கு மட்டரகமாக இறங்கி போவார்கள்னு நமக்கு தெரியும். வந்து ஆரிய சங்கர்லேருந்து ஆம்ஸ்ட்ராங் வரை அந்த இறப்பில் வந்து சஸ்பெக்ட்ஸ் இருக்குதுன்றலாம் எல்லாம் பேசப்படுறோம்ல. அதால் அது கூட நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கத்தான் செய்யும்.
பார்ப்போண்ணே. நிறைய தகவல்கள் எங்களோடு அரங்கிற்கு வந்து பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி.